சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்று மாலை தொடங்கி நாளை முழுவதுமாக ஆடிப்பூரம் இருக்கிறது. நமது தலைவிதியையே மாற்றி விஸ்வரூப வெற்றியை தரக்கூடிய எளிமையான லலிதாம்பிகா மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஆடி மாத பூர நட்சத்திரத்தில் தான் அம்பாள் தோன்றியதாக நமது புராணங்கள் சொல்கின்றன. அது மட்டுமின்றி 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் இந்த ஆடிப்பூரம் நட்சத்திரத்தில்தான் அவதரித்தாள். உமாதேவியும் இந்த ஆடிப்பூரத்தில்தான் தோன்றினாள். ஆடி மாதம் அம்மனுக்கே உரிய மாதம். அது மட்டுமின்றி இம்மாதத்தின் அம்மனின் சக்தி மிக மிக அதிகமாக இருக்கும். அன்னை பார்வதி தேவியும் மண்ணில் அவதாரம் எடுத்ததும் இந்த ஆடிப்பூரம் நட்சத்திரத்து அன்றுதான். இந்த ஆடிப்பூரம் அன்றுதான் அன்னை பராசக்திக்கு வளைகாப்பு திருவிழாவே நடத்தப்படும். எனவே இந்நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து கோவில்களில் பிரசாதமாக கொடுக்கும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் மற்றும் பிள்ளை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடக்கும். வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்விகளை சந்திப்பவர்கள் கூட தலைவிதியே மாறி விஸ்வரூப வெற்றியை காண்பார்கள். இன்றைய நாள் ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாலை 6:42 முதல் நாளை ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 9:30 மணி வரை இந்த ஆடிப்பூரம் உள்ளது. இந்த ஆடிப்பூர நாட்களில் இன்றோ நாளையோ நாம் கண்ணாடி வளையல்களை கொண்டு வந்து வீட்டின் பூஜை அறையில் அம்பாளின் படத்திற்கு முன்பாக வைத்து இந்த அம்பாளின் மந்திரத்தை பக்தியோடு 28 முறை சொல்ல வேண்டும். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீமாத்ரே ஸ்ரீ மகாராஞ்சை சிம்ஹாசனேஸ்வர்யை நமஹ. இந்த லலிதாம்பிகையின் மந்திரத்தை பக்தியோடு 108 முறை சொன்ன பிறகு உங்கள் பூஜையை முடித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு கண்ணாடி வளையல்களை வீட்டிற்கு சுமங்கலி பெண்களை அழைத்து வெத்தலை பாக்குடன் சேர்த்து இந்த வளையல்களை தானமாக கொடுங்கள். எளிமையான இந்த ஒரு வழிபாட்டை ஆடிப்பூரம் தினத்தன்று செய்தாலே போதும், திருமண பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். அதோடு நாம் தொடர்ந்து வாழ்க்கையில் கஷ்டங்கள் அனுபவித்து வந்தாலோ தோல்விகளை சந்தித்து கொண்டு வந்தாலோ அவ்வனைத்துமே நீங்கி விஸ்வரூப வெற்றியை பெறுவார்கள். ஆடிப்பூரத்தன்று அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.